Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். தன்னை போலத்தான் எல்லாருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். விடை தெரியாதவரை மரணிப்பதில்லை வினாக்கள். தான் நினைத்தது கைகூடாவிட்டாலும் தன்னை சுற்றியுள்ள கைகளை விடாமல் இருப்பாள். தனக்கென எதையும் அலங்கரித்துக் கொள்ளாமல் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்வாள். இஷ்டமோ கஷ்டமோ இல்லறத்தில் இன்பம் நீடிக்க இடைவிடாது பாடுபடுவாள். பாசத்தில் இந்த பிரபஞ்சத்தையே கட்டுப்பாடுவாள். நேசத்தால் நெஞ்சத்தை நெகிழ வைப்பாள். மொத்தத்தில் நம் ஒவ்வொருவது வாழ்க்கையும் ஒளிர வைக்க வந்த தேவதையவள். யோசனையே வேண்டாம், ஈசனுக்கு ஈடான மாபெரும் சக்தியவள். அவள்தான் அம்மா. ஒரு துணை எழுத்து துணைந்தாலும் அம்மா என்பவள் அம்மா என சுருங்கி போவாள். அனைவருக்கும் துணையாய் கால் கொடுக்கும் துணையே அவள்தான். ஜலதோஷம் கூட நம்ம கூட ஒரு வாரம் தங்குது. இந்த சந்தோஷம்தான் வந்தவுடனே போயிடுது. எந்த ஒரு பெண்ணும் ஏமாளி அல்ல. தன் பிரியமானவர்களுக்காக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவள். நம்மை வேண்டாம் என்று விட்டுவிட்ட உறவுகளை நாமும் வேண்டாம் என்று விட்டு விலகுவோம். அதுதான் நம் வாழ்வில் எடுக்கும் சிறந்த முடிவாய் இருக்கும். ஆனால் அது போன்ற முடிவை யாராலும் எடுக்க முடிவதில்லை. அன்பு பாசம் எல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க வாழ்க்கை முழுக்க யாரோ ஒருத்தர் நம்மளோட இருப்பாங்க போல. கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கையை அலசி காயப்போட்டாலே போதும், பல விஷயங்கள் நமக்கு புரியும். அனைத்தும் கிடைத்துவிட்டால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலேயே வைத்திருக்கிறது காலம். வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் விடை தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதிகம் பேசிக்கொள்ளாத இரு உறவுகளுக்குத்தான் அதீத நட்பும் அதீத அன்பும் இருக்கும் அழகாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.